காரிமங்கலம் அரசு கல்லூரி மாணவிகள் நிம்மதி பெருமூச்சு. பாதுகாப்பாக தேசிய நெடுஞ்சாலையை கடந்து செல்ல ஸ்கைவாக் நடை மேம்பாலம் தயாராகிறது. காரிமங்கலம் அருகே கல்லூரி மாணவிகள் பாதுகாப்பற்ற நிலையில் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு 4 வழி தேசிய நெடுஞ்சாலையை கடந்து கல்லூரிக்கு சென்று வந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது பாதுகாப்பாக தேசிய நெடுஞ்சாலையை கடந்து செல்ல ஸ்கைவாக் நடை மேம்பாலம் அமைக்கப்பட்டு வருவதால் கல்லூரி மாணவிகள் மற்றும் பெற்றோர் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றனர். தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த நாகனம்பட்டி பிரிவு சாலையில் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு 1500க்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். இதன் சுற்றுவட்டார பகுதிகளான தர்மபுரி, பெரியாம்பட்டி, மாட்லாம்பட்டி மற்றும் காவேரிப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான மாணவிகள் கல்லூரிக்கு அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் வந்து செல்கின்றனர். இக்கல்லூரி அமைந்துள்ள பகுதி தேசிய நெடுஞ்சாலையான 4 வழி பாதை என்பதால் இவ்வழியில் எப்போதும் அதிவேகமாக வாகன போக்குவரத்து காணப்படும். தர்மபுரி மற்றும் கிருஷ்ணகிரி பகுதிகளிலிருந்து அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் மாணவிகள் காலை மற்றும் மாலை நேரங்களில் 4 வழி சாலையை கடந்து கல்லூரிக்கு செல்வதும், பின்னர் கல்லூரி முடிந்தவுடன் மீண்டும் ஆபத்தான 4 வழிச்சாலையை கடந்து சென்று பேருந்தில் ஏறி வந்தனர். தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேகத்துடன் அதிக அளவில் வாகனங்கள் வந்து செல்லும் நிலையில் சாலையை கடக்கும் மாணவிகள் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு சாலையை கடக்கின்றனர். மாணவிகள் சாலையை கடக்கும் முற்படும்போது பல நேரங்களில் வாகனங்கள் வரும் வேகத்தைக் கண்டு தடுமாறி கீழே விழுந்து ஓடும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இப்பகுதிகளில் வேகமாக வரும் வாகனங்களை கட்டுப்படுத்தவும் மாணவிகள் சாலைகளை எளிதாக கடந்து செல்ல உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கல்லூரி தொடங்கிய நாள் முதல் பலமுறை கோரிக்கை விடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்து வந்தது. ஆனால் தற்போது தேசிய நெடுஞ்சாலை நிர்வாகம் ஒரு வழியாக கல்லூரி மாணவிகளின் கோரிக்கைக்கு செவிசாய்த்து தர்மபுரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையின் இருபுறமும் கல்லூரி மாணவிகள் பாதுகாப்பாக ஏறி இறங்கி சாலையை கடக்கும் வகையில் ஸ்கைவாக் நடை மேம்பாலம் அமைக்கும் பணி தீவிரமாக செய்து வருகிறது. இதனால் கல்லூரி மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நண்பர்களே, நம்ம ஊர் காரிமங்கலம் மற்றும் பாலக்கோடு சுற்றுவட்டார செய்திகளை தெரிந்து கொள்ள Just Now காரிமங்கலம் சேனலை பாருங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுதான் எங்கள் ஊக்கம்.